மீன ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க மீனராசிக்கு கிரக நிலவரப்படி சூரியனும் புதனும் குருவும் மூணாவது இடத்துல இருக்கிறாங்க மேஷ ராசியில் இருக்கிறாங்க இது வந்து ஒரு மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து ஒரே இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க செவ்வாய் வந்து நீச்ச நிலையில் இருக்கார் நீச்சகதையில் இருக்கார் இதான் செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளேயே மீன ராசியிலே இருக்கிறது வந்து சந்திரனும் செவ்வாயும் சுக்கிரன் இப்போ மூன்றாவது இடத்துல இருக்காருங்க இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார் சனி பகவான் கும்பத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார் வர்க்கர சனியாக இருக்கார் ராகுவும் இருந்து உங்கள் ராசியிலே இருக்கிறது வந்து சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார் உங்கள் ராசியில் மீனம் மீனத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் கேது பகவான் கண்ணியில இருந்து ஏழாம் பாகமாக பார்த்துட்டு இருக்கார் உங்கள் ராசியை இது எல்லாமே ஒரு அமைப்பான ஒரு கிரக நிலவர மாற்றத்தோடு தாங்க இருக்குது இப்போ கிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க இப்போ பாத்தீங்கன்னா உங்கள் ராசியில் சந்திரன் செவ்வாய் ராகு மூன்று பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல அமர்ந்திருக்காங்க இப்போ இதனால் எப்படி ஒரு மனமாற்றம் ஏற்படும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு மாதிரியான திகிலான அமைப்பு இருக்கும் சந்திரனால் மனசு எப்பயும் ஒரு சிந்தனைகள் எப்பயுமே ஒரு பழிய நினைப்புகள் இல்லை தேவையில்லாத சிந்தனைகள் இல்லை நமக்கு எதுவுமே கிடைக்கலன்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை இதை மாதிரியான எண்ணங்களை சந்திர பகவான் கொடுக்குறார் இதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவே கூடாதுங்க ஏன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் கிடைச்ச ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க இல்லை இது நாள் வரைக்கும் கிடைச்சும் இருக்கலாம் ஆனால் கிடைச்சதும் கிடைக்காத மாதிரியான ஒரு அமைப்பை வந்து உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்கறது அது அவரோட மனநிலைமையை நம்மளுக்கு வந்து உதறிவிடுறார் உங்களுக்கான மனநிலையே சரியாக நே நர நிரந்தரமாக இல்லாமல் ஒரு தடுமாற்றமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் இது உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தும் வெற்றிக்கான பாதையை நீங்கள் தேடி செல்லும் பொழுது இந்த மாதிரி மனசு வந்து தடுமாறுது இல்லை மனசு அழைப்பாயுதுன்னும் பொழுது அதை வந்து ஸ்டாப் ஆக வாய்ப்பு இருக்குதுங்க வெற்றியை நம்ம தேட முடியாது சிந்தனை வந்து செதறலாயிடும் சிந்தனை செதறலாகும் நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோம் எதில் குறிக்கோளாக இருக்குமோ அது நமக்கு புரியாமல் போயிடும் அதனால் முடிந்த வரைக்கும் சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால சில விஷயங்களையும் நீங்கள் கட்டுப்பாடாக தாங்க இருந்தாகணும் மனசை ரொம்ப கட்டுப்பாடாக வச்சுக்கணும் எல்லாத்துக்கும் ஆசைப்படும் தேவை இல்லாததுக்கெல்லாம் ஆசை வரும் சம்மந்தம் இல்லாததுக்கெல்லாம் ஆசைப்பட்டு வரும் சில விஷயங்கள் நீங்கள் ஈடுபடும் பொழுது அது உங்களுக்கு அவமானங்களை ஏற்படுத்தி கொடுத்துடலாம் அதனால் முடிந்த வரைக்கும் மன கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு சிலது உங்களுக்கு பொருள் விரயமாகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டுடும் நீங்கள் செய்யாத தவறுக்கு நீங்கள் செஞ்சதாக காட்டி கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பையும் இப்போ வந்து சந்திர பகவான் இது கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் தேவையில்லாத கஷ்டம் இதை மாதிரியான எண்ணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது செவ்வாயால் எப்படி இருக்குதுன்னு மனோ தைரியத்தை கெடுக்கிறார் உங்களுக்கு அது ராசியிலே உட்காந்து நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷனாக இருக்கும் கோபம் வர மாதிரி இருக்கும் யாராவது சின்ன தவறு பண்ணிட்டாலும் அது பெரிய விஷயமா தெரியும் அதுவும் மீனராசி பெண்களாக இருந்தால் பிள்ளைகளிடமும் கணவனிடமும் கோபம் அதிகமாக வரா மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுடும் அவங்க சாதாரணமாக ஏதாவது பண்ணியிருக்கலாம் இல்லை சாதாரணமாக ஒரு விளையாட்டுக்கு ஏதாவது உங்ககிட்ட பேசினா கூட அது பெரிய விஷயமா தோணும் அந்த மாதிரியான ஒரு டென்ஷனை ஏற்படுத்தி விடுறதுக்காக செவ்வாய் பகவான் இருக்கார் இரத்தம் வந்த உறவுகளால் மீனராசிக்கு பிரச்சனைகள் இருக்குது அது வந்து சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் சாதாரண பேச்சுவார்த்தையாக இருக்கலாம் ஏதோ ஒரு வகையில் அவங்க உங்ககிட்ட வந்து கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவானால் வருது மிச்சப்படி ஒரு கவலை இல்லைங்கன்னா பொருளாதார மாற்றம் நல்லா இருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது புதிய தொழில் முயற்சி எல்லாமே சக்சஸ் தான் இருந்தாலும் நிதானம் ரொம்ப முக்கியமாக இருக்கணுங்க வேறு வழியே கிடையாது ரொம்ப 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 நிதானமாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க எடுத்தாங்க கவுத்தன் எந்த முடிவும் நீங்கள் பண்ணவே கூடாது பண்ணவும் முடியாது பண்ணவும் விடாது சந்திர பகவான் உங்களை எந்த வேலையும் ஒரு முழுமையாக பண்ண விடாது எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருக்கும் அரகுற வேலையாக இருக்கும் ஒரு வேலை செய்யும் பொழுது அதில் திடீர் நம்பிக்கை இழப்பு ஏற்படும் இதை மாதிரியான அமைப்பை சந்திர பகவான் கொடுக்குறாரு ராகு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறார் ஆனால் பொருளாதார மாற்றம் இருக்குது பொருளாதாரம்னால் நல்லா இருக்குது வேலை வாய்ப்பு ஏற்படும் உங்களுக்கான மனசுக்குள்ள ஒரு பயத்தை மட்டும்தான் அவரும் கொடுக்குறாரு இப்போ மனசு விஷயமா எல்லாமே ஒரு குழப்ப நிலையில் இருக்குதுங்க மனசு சரியாக இருந்தால் மட்டுந்தாங்க எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும் அந்த முதல்ல புரிஞ்சுக்கணும் மீனராசி வேறு வழியே கிடையாது மன சஞ்சலங்கள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது நெருக்கடி கிடைச்சிரும் அப்புறம் தேவையில்லாத ஒரு நெருக்கடியில் மாட்டிக்கின மாதிரி ஒரு சஞ்சலம் ஏற்படும் அதுக்கெல்லாம் இது பண்ணக்கூடாது தைரியமாக இருக்க வேண்டிய நேரம் இது ரொம்ப தைரியமாக தான் இருந்தாலும் எதற்கும் பயம் இல்லாமல் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் புதன் குரு மூன்றும் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்கு இரண்டாம் இடமான மேஷத்தில் இருக்குது இது வந்து சூரியன் வந்து உச்சம் பெற்றிருக்கார் இது உங்களுக்கு நல்ல மாற்றங்க சூரியன் பலமாக இருக்கிறார் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சந்திரனாலும் செவ்வாயாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சூரியன் அதுக்கு ஈடு கொடுக்குறார் அதை சரி பண்ணிடுவார் ஆனால் நீங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் நீங்களும் அதே போல் தைரியமாக இருக்க வேண்டிய அமைப்பில் இருக்கீங்க ஒன்றுக்கு நாலு வாட்டி குழப்பிக்கக்கூடாது கூடாது ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசிக்கலாம் அதை போட்டு திருப்பி திருப்பி குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போயும் இருந்தாலும் முடிவு வந்து தப்பான முடிவாக தான் வரும் அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு சிந்தனை தெளிவாக வச்சுக்கணும் சூரியன் உச்ச இடத்துல இருக்கிறதுனால நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க எந்த செயல் செய்தாலும் சக்தியாக இருப்பீங்க பலமாக இருப்பீங்க அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும் தெய்வ கடாஷம் கிடைக்குது குலதெய்வத்தினோட அருள் கிடைக்குது மூதாதையர்களோட அருளும் கிடைக்குது குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களிடம் கொஞ்சம் அனுசரணையா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சில விஷயங்களை நீங்கள் பக்குவமா எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில பிரச்சனை கிடையாதுங்க அதே போல புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு புத்தி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் தொழில் வளர்ச்சி எப்படியெல்லாம் தொழில் நம்ம சரியா பண்ணணும் எதிலெல்லாம் நம்ம சக்சஸ் பண்ணணுன்றத புத்திசாலித்தனமா ஏற்படுத்தி கொடுக்கிறார் புதன் பகவான் பேச்சு திறன் சூப்பராக இருக்கும் இப்போ நீங்கள் நல்ல மரியாதையாக பேசுவீங்க ஏதாவது ஒரு செயல் பண்ண போகிறீங்கன்னா பேசி சாதிச்சுருவீங்க அது சூரியனோட புதன் சேர்ந்து இருக்கிறது இன்னும் உங்களுக்கு பலம் தாங்க பலவீனமே கிடையாது ரொம்ப மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது குரு பகவானால் உங்களுக்கு வெற்றி தாங்க ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறது கொஞ்சம் நல்ல பலம் தான் இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணும் வேறு ஒன்றும் கிடையாது ஆனால் சூரியன் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு குரு பகவான் ஒரு மாதிரி உடம்புக்கு அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பிரச்சனைகள் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது உணவு முறையில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க கட்டுப்பாடாக இருந்துக்கோங்க எல்லாத்தையும் சாப்பிடணும் ஆசை வரதான் செய்யும் ஒரு சில விஷயங்கள் எது உங்களுக்கு ஒத்துப்போகுமோ அதை மட்டும் எடுத்துக்கிறது நல்லது திருமண யோகம் உண்டாகுதுங்க குரு பகவானால் உங்களுக்கு திருமண யோகம்லாம் இருக்குது குழந்தை பாக்கியம் இருக்குது படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா தெளிவாக படிப்பாங்க அதே போல் மீனராசிக்காரர்கள் வந்து ஆசிரியர் ஆகிறதுக்கு பேராசிரியர்கள் ஆகுவதற்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது ஏன்னா குரு பகவான் இல்லையா உங்கள் ராசிநாதன் அதனால் குருவாக செயல்படக்கூடிய எல்லா இடத்துலையும் நீங்கள் இருப்பீங்க அது எந்த இடமா வேணாலும் இருக்கலாம் கோர்ட்டில் வக்கீலாக கூட இருக்கலாம் நீதிபதியாக கூட இருக்கலாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு மேற்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் கரெக்டாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க நீங்கள் என்ன படிக்கணும் ஏது படிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதன்படி தீர்க்கமாக இருந்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் ரிஷபத்தில் இருந்து பார்க்குறாருங்க சுக்கிரனால் உங்களுக்கு திடீர் பண வரவு ஏற்படும் சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு கெடுபலனாக இருக்கிறதுனால சகோதரர் வழியில் பிரச்சனையை தவிர்க்க கூட முயற்சி பண்ணுறார் சுக்கிரன் அதே போல் புது முயற்சிகள் எது செய்தாலும் வெற்றிதாங்க திடீர் பணவரவு திடீர் யோகங்கள் திடீர் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் எல்லாம் ஏற்படுறதுக்கு சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்கிறாருங்க எது செய்தாலும் சரியான அமைப்பில் செய்வீங்க அதே போல் நயமிக்கவர்களாக இருப்பீங்க இப்போ உங்களுக்கு ஆர்வம் வரும் அதை செய்யலாம் இதை செய்யலாம் நிறைய பேர் கார்டன்ஸ்லாம் போடுவீங்க அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை சுக்கிர பகவான் கொடுக்குறார் புதுசாக ஏதாவது ஒன்று செய்யணும் புது மாடல் எதாவது பண்ணணும் அப்படியெல்லாம் கூட உங்களுக்கான எண்ணங்கள் வரலாம் அமைதியாக இருக்க மாட்டேங்க இப்போ துருதுருன்னு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறார் உற்சாகத்தை கொடுக்குறார் எப்பயுமே சோர்வாக இருந்த நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிரிஸ்காக இருப்பீங்க அதை செய்ய போகிறோம் இதை செய்ய போகிறோன்னு கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க அதே போல் இது நாள் வரைக்கும் எத்தனையோ முயற்சிகள் செய்து தோற்று இருந்தாலும் திருப்பி திருப்பி இது பண்ணிகிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா இப்போ அதற்கான வழியெல்லாம் கிடைச்சிடும் திருப்பி முயற்சி பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்கிறது ஒரு மாதிரியான ஒரு சந்தோஷ நிலையை கொடுக்கும் மென்மையாக இருப்பீங்க டென்ஷனாக இருக்கிறவங்களுக்கு இவர் வந்து கொஞ்சம் ஒரு அமைதியை கொடுக்குறாரு அமைதியானாலும் ரொம்ப ஒரு மாதிரி சாஃப்டாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுக்குறாரு இது நல்ல மாற்றம்தான் இதை நீங்கள் கரெக்டாக பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த டைம்க்கு மிச்ச கிரகங்கள் உங்களுக்கு வேறு விதமாக இருந்தாலும் இப்பொழுது சுக்கிரன் பலமாக இருக்கும் பொழுது பொருளாதார ரீதியாகவும் சரி மனசு ரீதியாகவும் சரி ஒரு சந்தோஷமான அமைப்பை அவர் கொடுக்குறாரு உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்தில் இருக்கார் கும்பத்தில் இருக்கார் கும்பத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஜென்ம சனியாகவும் இருக்காரு இதனால கொஞ்சம் பண விஷயத்துல கவனமாக இருக்கணும் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கும் ஆனால் பொருளாதார மாற்றம் சூப்பராக இருக்குங்க தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது தொட்டது துளங்கக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க என்னங்க ஏழுற சனியில் போய் இப்படி சொல்றீங்கன்றீங்களா அப்படியெல்லாம் கிடையாதுங்க நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி அடைவீங்க ஏன்னா குரு பகவான் வந்து சனி பகவானோட நட்பு கிரகம் அதனால பெரிய பாதிப்புகள் இருக்காது கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்மூத்தாக தான் இருக்கும் பாருங்கள் உங்களுக்கே தெரியும் என்ன மனசுக்குள்ளே கொஞ்சம் டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும் அப்பப்போ கொஞ்சம் பொருளாதாரம் கையில் இல்லாத மாதிரி செலவாகிட்டே இருக்காம இருக்கும் ஆனால் அதே அளவுக்கு வரவும் இருக்கும் எவ்வளோ வருதோ அவ்வளோ செலவாகும் அதுதான் உங்களுக்கு இப்போ பிரச்சனையாக இருக்கும் எவ்வளோ வந்தாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பற்றவே மாட்டேங்குது எப்பயுமே கையில் பைசா இல்லாமல் இருக்குது எல்லோரும் முன்னாடி நான் காசு இல்லாத மாதிரியே இருந்துகிட்ருக்கனே அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அது கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் அதுவும் சரியாயிடுங்க அந்த கொஞ்ச நாள் நீங்கள் காத்திருந்து தான் ஆகணும் நம்ம வந்து வேற வழி கிடையாது கிரகங்கள் அப்படி இருக்கும் பொழுது சூழ்நிலை அப்படி இருக்கும் பொழுது அதையும் நம்ம அடாப்ட் பண்ணி தான் ஆகணும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் இப்போ கைக்கு வருமானம் வருதா வந்து நீங்கள் செலவு பண்றீங்களா சந்தோஷம் கடன் வாங்கி செலவு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க அதே போல் வேறு வழி இல்லாமல் ஆனால் அந்த கடன் இப்பொழுது நீங்கள் வாங்கினீங்கன்னா உடனடியாக அடையாதுங்க மீன ராசிக்கு அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது கடன் வாங்கிட்டால் இந்த கடனை உடனே அடைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் வாங்கினாலும் அதுக்கான சோர்ஸ் இருக்காது ஏதோ ஒரு விதத்தில் பல நாட்கள் இழுத்துக்கிட்டே போவோம் பல ஆண்டுகள் கூட அதை எடுத்துகிட்டே போகிற மாதிரி இருக்கும் நமக்கு அது உங்களுக்கு கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் அது ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும் கஷ்டமாகவும் இருக்கும் ஒரு மாதிரி அவமானங்கள் இந்த மாதிரியான அமைப்பு இருக்குது முடிந்த வரைக்கும் கடன் வாங்காமல் இருக்கும் பணத்தை வைத்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கு பாருங்கள் சனி பகவான் அப்படி இருக்கார் அதே போல் குடுக்கல் வாங்கல் வாக்குறுதி கொடுக்கறது ஜாமீன் கையெழுத்து போகிறது அதை எதையும் செய்யக்கூடாது இதை எதாவது செஞ்சாலும் நீங்கள் மாட்டிக்கவீங்க உங்கள் பேரில் வந்துடும் உங்கள் தலையில் விட்டுடுவாங்க அவங்க அதுக்கப்புறம் இன்னும் உங்கள் குடும்பத்திலேயும் பிரச்சனை ஏற்பட்டுடும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க பணத்தில் நம்ம கரெக்டாக இல்லைனா நம்ம பிரச்சனை எங்கேருந்து வரும்னே நமக்கு தெரியாது சுற்றி சுற்றி அடிக்கும் நம்மளோட நேரத்துக்கு நம்ம மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும் அதனால் இப்போதிக்கி நீங்கள் கவனமாக இருக்கிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியங்க போல இரவில் தூங்கும் பொழுது நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் தூக்கம் அவ்வளோ சீக்கிரம் வராது பிரச்சனையே இல்லைன்னாலும் உங்களுக்கு தூக்கம் வராது உடற்பயிற்சி நிறைய பண்ணி ஆகணும் வேறு வழி கிடையாது எவ்வளோவுக்கு எவ்வளோ உடற்பயிற்சி பண்றீங்களோ சனி பகவானால் உங்களுக்கு விலகல் ஏற்படும் இல்லைனா சும்மா வந்து டென்ஷன்லேயே இருந்துக்கிட்டு தூங்க முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது இதை மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டுணும் எது ஒன்றும் நீங்கள் கையாளும் விதத்தை சரியாக கையாண்டிங்கன்னா பிரச்சனை தீந்துடும் அதே போல் ஆன்மீகத்தின் மீது நிறைய ஈடுபாடு வரும் இப்போ அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோ வேறு வழி இல்லை கோவில்களுக்கெல்லாம் நிறைய போகணுன்ற எண்ணமும் வரும் அதை மாதிரி அமைப்பும் ஏற்படுது இப்போ சனி பகவான் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகமாக தூண்டி விடுறாரு தேக ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தாங்க ஆகணும் சின்னதாக எதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக மருத்துவரை பார்த்தே ஆகணும் வேறு வழி இல்லை ஆனால் ஆயுள் திற்கம் உண்டாகுது பிரச்சனை ஆயுள்ல ஒரு பிரச்சனையும் கிடையாது என்ன உடம்பு ரீதியாக அப்பப்ப ஏதோ பாடப்படுத்துற மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இதனால மனக்கவலை இருக்கும் உணவு சரியா சாப்பிட மாட்டீங்க தூங்க மாட்டீங்க ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு விரக்தியான அமைப்புக்கு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்கவே கொடுக்காது ஏன்னா இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லாதாங்க இருக்கு அது சரியா பயன்படுத்திக்கோங்க எது நடக்கட்டும் இது நாள் வரைக்கும் எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க புதுசா எதுவும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படி இருக்கும் பொழுது அந்த பழைய பிரச்சனைகளை மனசில் வச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா காலம் ஓடாது காலம் வேணால் ஓடலாம் சந்தோஷமாக காலமாக இருக்காது அதனால் முடிந்த வரைக்கும் இன்றைக்கி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க அதே போல் நிம்மதியையும் ஏற்படுத்திக்கலாம் இந்த காலகட்டத்தை நீங்கள் கையாளும் விதம் கரெக்டாக இருக்கணும் அடுத்தது பார்த்திங்கன்னா கேது பகவான் ஏழாவது இருந்து பார்க்குறாருங்க உங்கள் ராசியை ஏழாம் இடமான கன்னி இருந்து பார்க்குறாங்க இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உறவுகள் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தூண்டி விட்டுட்டுருக்கும் இப்போ புது பிரச்சனை வருதோ இல்லையோ பழைய பிரச்சனைகள் கொஞ்சம் அமைதியாக இருக்காமல் இருக்கும் பாத்தீங்கன்னா இப்போ எல்லாம் திருப்பி உங்ககிட்ட சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதே போல் குடும்பத்துக்குள்ளேயும் சின்னதாக வாக்குவாதம் ஏற்படும் கணவன் மனைவி இடையே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லாத மாதிரியான அமைப்பு ஏற்படும் என்ன இருந்தாலும் அது பிரிய போகிறதில்ல ஆனால் அப்பப்போ மனசுக்குள்ளே ஒரு கவலைகள் வந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா மீன ராசிக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் துணையை பிரிய மாட்டாங்க ஏதோ ஒரு விதத்தில் அடாப்ட் பண்ணிக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே தான் இருப்பாங்க வாக்குவாதம் பண்ணாலும் எது பண்ணாலும் அவங்க மனசு வந்து கொஞ்சம் இலகுன மனசு அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க இருந்தாலும் சில சமயங்களில் இது வந்து கேது பகவானால் ஒரு கணவன் மனைவியிடையே அடிக்கடிக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் அமைதியே நீங்க நிலைநாட்டி தாங்க ஆகணும் இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாகணும் காலம் போயிடுச்சுன்னா கொஞ்சம் காலம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை சரியாயிடும் புரிதல் ஏற்பட்டுடும் அதே போல குடும்ப பிரச்சனையை மூன்றாவது நபரிடம் எடுத்துட்டு போகக்கூடாது இது ரொம்ப முக்கியமான விஷயம் அவங்க உங்ககிட்ட வந்து சமாதானமா பேசுற மாதிரி ஏதோ பண்ற மாதிரி பண்ணிட்டு வெளியே போய் உங்களுக்கு பிரச்சனையை தான் தூண்டி விடுவாங்க அது இன்னும் பெரிய பிரச்சனையா போயிடும் முடிந்த வரைக்கும் உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிறது நல்லது குடும்ப உறுப்பினர்களோட நிறுத்திக்கிறது நல்லது மூன்றாவது ஆள் வெளிநபர்கள் உங்கள் குடும்பத்துக்கு பஞ்சாயத்துக்கு வரக்கூடாது நீங்களும் மற்றவர்கள் பஞ்சாயத்துக்கு போகவே கூடாது இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு நீங்க அப்படித்தான் இருந்தாங்கன்னு வேற வழியே கிடையாதுங்க செவ்வாயும் ராகும் ஒன்றாக இருந்து சில உங்களுக்கு தடுக்கிறது இல்லை டென்ஷன் ஆகிறது கோபம் வர்றது இதை மாதிரியான பிரச்சனைகளை தடுக்கணும்னா முருகன் வழிபாடு சிறப்பு வேற ஒண்ணுமே வேணாம் செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வழிபாடு பண்ணுங்க வீட்டில் சின்னதாக ஒரு வேல் வாங்கி வச்சு தினம்தோறும் பால் அபிஷேகமாக இல்லை அபிஷேகமாக பண்ணிவிட்டு ஒரு கல்கண்டு இல்லை முந்திரி பருப்பு ஏதோ ஒன்று வச்சு பூஜை பண்ணுங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு பிரச்சனைலாம் தீர்த்துருங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டுட்டு போயிடுவார் அதே போல் சனிக்கிழமையில் நீங்கள் வந்து எண்ணெய் அபிஷேகத்தை கொடுக்கலாங்க இல்லையா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க நல்லெண்ணெய் அபிஷேகத்தை நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் அப்படி என்னால் முடியாதுங்கன்னா அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க இது விலக்கேற்றி வச்சுட்டு வாங்க கூடிய விரைவில் பிரச்சனை தீர்ந்துடும் எல்லாத்தையும் பெரிய பிரச்சனையாக கொண்டுட்டு போகக்கூடாது உங்கள் மனசை நீங்கள் தான் திடமாக வச்சுக்கணும் பிரச்சனைகள்ன்றது சாதாரண விஷயமாகவே எடுத்து பாருங்க அது ஒரு பிரச்சனையே கிடையாது அந்த சின்ன விஷயத்த கூட நம்ம பெருசாக எடுத்துகிட்டு போகும்போது அது பெரிய பிரச்சனைகளாக நமக்கு வந்து வழிகளை கொடுத்துரும் அதே போல் ராகு கேதுக்கு விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க வேறு ஒன்றுமே வேணாம் தினம்தோறும் ரெண்டு அருகம்பில் பறிச்சுட்டு போயிட்டு விநாயகருக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க எந்த வித பிரச்சனையுமே வராது முடிந்த வரைக்கும் விநாயகர் வழிபாடின்னா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க அந்த ஒரு கோவிலுக்குன்னா தினந்தோறும் போகிறதுக்கு ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க அதே போல் காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள் கூடிய விரைவில் எல்லாமே சரியாக போயிடுங்க உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க நேர காலம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் நாம் கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் பிரச்சனைகளை எளிமையாக தீர்த்துக்கலாங்க எல்லாத்துக்கும் நம்பி மத்தவங்களை நம்பி எதுலயும் இறங்காதீங்க உங்களை மட்டும் நம்பி எது எந்த செயலா இருந்தாலும் செய்யுங்க கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்றங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்